வீட்டில் பணம் தங்குவதில்லையா? இந்த 10 பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனே தூக்கி போடுங்க. நமக்கு வர வேண்டிய பணம் வராமலோ, அவசரத்திற்கு கொடுத்த பணம் நமக்கு தேவைப்படும் போது வர முடியாத நிலையோ ஏற்படும். பணம் வருவது போல் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் பண கஷ்டம் என்பது வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு கிரகதோஷம், நேரம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை என எத்தனையோ காரணம் சொன்னாலும் தீராத பண பிரச்சனை இருப்பதற்கும், வீட்டில் உள்ளவர்களுக்கு திடீரென மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வீட்டில் உள்ள பொருட்களும் காரணமாக இருக்கும். பணம் வருவது, நம்முடைய பொருளாதார நிலை உயர்வது ஆகியவற்றிற்கு எத்தனையோ தடைகள் வந்து கொண்டே இருக்கலாம். தடைகள் வருவதற்கு கிரக நிலைகள் மட்டுமல்ல, நம்முடைய வீட்டில் உள்ள பொருட்களும் ஒரு காரணமாக இருக்கும். வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒரு விதமான பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றன. இதில் நமக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கும் சில பொருட்கள் நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி வீட்டில் பணம் வருவது, பொருளாதார நிலை உயர்வது, வீட்டில் வளர்ச்சி, சுப காரியங்கள் ஏற்படுவதற்கு தடையாக இருந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி எந்தெந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணம் வரவில் தடை, வரவேண்டிய பணம் வராமல் வீட்டில் வறுமை ஏற்பட்டு பிரச்சனை, இறுக்கமான சூழல் ஏற்படும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த 10 பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றிவிடுங்கள். புறாக்கூடு. பெரும்பாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள், இயற்கை சூழல் சார்ந்த பகுதிகளில் இருக்கும் வீடுகளில் புறா கூடு கட்டி இருக்கும். இப்படி புறா கூடு கட்டி இருந்தால் அந்த வீட்டில் பண வரவு என்பது இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை, அசாதாரணமான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் புறா கூடு கட்டி இருந்தால் அதை அகற்றிவிட்டு மீண்டும் கூடு கட்டாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தேன் கூடு. வீட்டில் இருக்கக்கூடாத மற்றொரு பொருள் தேன் கூடு. தேன் இனிப்பான சுவையுடையது. நம்முடைய உடலுக்கு பல விதங்களில் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய பொருள் என்றாலும் தேன் கூடு வீட்டிற்கு நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தக்கூடியதாகும். விபத்துகள் போன்ற ஆபத்துகளை ஏற்படுத்தி வீட்டில் செல்வம் வளம் என்பது இல்லாமல் செய்துவிடும். சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி கூடு அல்லது வலை இருந்தால் அதை உடனடியாக அகற்றிவிட வேண்டும். இது வீட்டில் எப்போதும் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்க செய்யும். வீட்டில் உள்ளவர்களிடம் நிம்மதியற்ற உணர்வை ஏற்படுத்தும். உடைந்த பொருட்கள். உடைந்த கண்ணாடி வீட்டில் வைக்கக்கூடாது என அனைவருக்கும் தெரியும். கண்ணாடி மட்டுமல்ல, உடைந்து போன எந்த ஒரு பொருளையும் வீட்டில் வைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிக ஈர்க்கப்படும். வீட்டில் உள்ள உறவுகளுக்குள் விரிசல்கள் ஏற்பட்டு கொண்டே செல்லும். வவ்வால் கூடு. வீட்டில் வவ்வால் கூடு கட்டுவதோ வந்து செல்வது போன்ற இருந்தால் வீட்டில் நடக்கக்கூடாத கெடுதல்கள் அனைத்தும் நடக்கும். வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி நோய் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் எப்போதும் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சுவற்றில் விரிசல்கள். வீட்டில் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டிருந்தால் அதை உடனடியாக அடைத்து விடுங்கள். இதனால் வீட்டின் பொருளாதார நிலையோ மிகப்பெரிய சரிவை சந்திக்க நிலை ஏற்படும். வறுமை வரும். வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். அதுவே வீட்டில் இருந்து வெளியே சென்றால் மனம் லேசாக இருப்பது போல் இருக்கும். நிம்மதியற்ற நிலைக்கு நம்மை ஆளாக்கிவிடும். குழாய்களில் கசிவு. வீட்டில் உள்ள மற்றும் வீட்டை சுற்றிலும் உள்ள குழாய்களில் நீர் கசிவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீர் கசிந்து கொண்டிருந்தால் உடனடியாக அதை சரி செய்து விட வேண்டும். இல்லாவிட்டால் வீட்டில் பணம் என்பது தங்காமல் செலவாகி கொண்டே இருக்கும். மொட்டை மாடி குப்பை. சிலரது வீடுகளில் மொட்டை மாடியில் ஒரு அறை அமைத்து அல்லது திறந்த வெளியாக வேண்டாத பொருட்கள், பழைய உபயோகமற்ற பொருட்களை போட்டு வைத்திருப்பார்கள். இதனால் அந்த இடத்தில் நெகட்டிவ் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
வீட்டின் மேற்தளத்தை எப்போதும் சுத்தமானதாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். காய்ந்த பூக்கள். வீட்டின் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு போட்ட பூக்கள் ஒரு நாள் வேண்டுமானாலும் அப்படியே வைத்திருக்கலாம். இரண்டாம் நாள் அதை கண்டிப்பாக அகற்றிவிட வேண்டும். காய்ந்த பூக்களை சுவாமி படங்களுக்கோ அல்லது பூஜை அறையிலோ வைத்திருக்க கூடாது. காய்ந்து போன பூக்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கும் தன்மை உண்டு. இதனால் வீட்டில் வறுமை சேர்ந்து கொண்டே இருக்கும். காய்ந்த இலைகள். காய்ந்த இலைகள் காற்றில் பறந்து வந்து வீட்டை சுற்றியும் வீட்டின் மொட்டை மாடியிலும் கிடைக்கும். இவற்றை உடனடியாக சுத்தம் செய்து விட வேண்டும். காய்ந்த சருகளுக்கு எதிர்மறை அதிர்வலைகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. இவற்றை ஒருபோதும் வீட்டை சுற்றி சேர விடக்கூடாது. இந்த 10 பொருட்கள் வீட்டில் வைத்திருந்தால் நல்ல சக்தி விலகி செல்வம் தங்காது. இவைகளை உடனே அகற்றுங்கள். அதற்கு பதிலாக துளசி, தீபம், சுத்தமான சூழல் வைத்தால் செல்வம் உங்கள் வீட்டில் தங்கி வளம் பெருகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை Subscribe செய்யுங்கள்.